ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் கடைசியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஆடி thala dhoni வந்து அதிரடியாக ஆடி கடைசி ஓவரில் 20 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். அதே மாதிரி டெத் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா thala dhoni 100 சிக்ஸர்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் வந்து தோனி வந்து பண்ணியிருக்காரு. பட் இதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. மேட்ச் தோத்தா கூட தோனி தரிசனம் வந்து கிடச்சிது. தோனி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். இதெல்லாம் வந்து ரசிகர்களுக்கு வந்து ட்ரீட்டாக அமைஞ்சிருந்தாலுமே கூட மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா தோனி காலில் வந்து ஒரு பேடு மாதிரி ஒன்று கட்டிட்டு தான் வந்து இருந்தார். இப்போ கடந்த சீசனில் இந்த மாதிரி தான் ஒரு பேட் கட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து அறுவை சிகிச்சைலாம் வந்து பண்ணிக்கிட்டார். இருந்தாலும் அவருக்கு வயசு 42 ஆயிடுச்சு. இன்னமும் வந்து ஒரு யங்ஸ்டர் மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப துடிப்போடு வந்திருக்கார். அது வந்து கீப்பிங்காக இருக்கட்டும், ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸில் வந்து ஓடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து தோனி வந்து இருக்கார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணியினுடைய முன்னாள் வீரர், அதேமாதிரி தோனியினுடைய நண்பரான ஷேன் வாட்சன் பார்த்தீங்கன்னா போதும், அவர் ரொம்ப வந்து அவர்கிட்டேருந்து வந்து அவுட்புட்டை வாங்கிட்டே இருக்காதீங்க, அவருக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுங்க, ஃபேன்ஸும் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கும் வந்து 42 வயசு ஆகுது, தோனிக்கும் 42 வயசு ஆகுது. ஸோ இனிமேலாம் நான் போயிட்டு வந்து பேட் எடுத்துக்கிட்டு ஒரு யங் பிளேயர் மாதிரி வந்து ஆட முடியல என்னால். அதனால தான் வந்து ஒரு கோச் மாதிரி வந்து cricket டுக்கு எங்களோட பங்களிப்பை வந்து கொடுக்குறோம். பட் தோனி வந்து இன்னும் ஆடிட்டு இருக்காரு. ஒரு யங் பிளேயர் கூட தடுமாறுறப்ப தோனி வந்து சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த ஒரு ரசிகர்களுக்காக தான் அந்த மாதிரி அவர் வந்து பண்ணுறாரு. அதனால் மேனேஜ்மெண்ட்டும் இதை புரிஞ்சுக்கோங்க, ரசிகர்களும் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுங்க. அவரை வந்து ஒரு மென்டராக ஒரு கோச்சாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இன்னமும் அவர்கிட்டேருந்து அதே சிக்ஸு அதே பர்ஃபார்மன்ஸை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்காக தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். பட் அது வந்து அவருக்கு வந்து இன்ஜரி ஆகிறதுக்கு உடல் ரீதியாக அவருக்கு வந்து பல பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். ரிஸ்க் எடுத்து ஆடுறாரு, இது வந்து ரொம்ப தப்பு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரிஸ்க் வந்து எடுக்கக்கூடாது. ஆனால் தோனி வந்து அதை வந்து பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கார். ஸோ அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேன் வாட்சன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.